ஹாய் சொல்லு.
வாழைக்காய், அப்புறமா ரைஸு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி முதல் வெள்ளியில் எடுத்த வீடியோ தான். ஸோ ரொம்ப டிலேவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன் because of throat pain. So voice over வந்து கொடுக்குறனால ஒரு டேக் ரெண்டு டேக்கில் முடிஞ்சிட்டா பரவாயில்ல. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அல்ட்ரா லெஜன்ஸ் இருக்கிறனால வாய்ஸ் ஓவரே வந்து பார்த்திங்கன்னா 10 to 15 tax எல்லாம் வந்து போயிருக்குது. ஸோ அதனால தான் வீடியோ வந்து லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. Sorry for that. So இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ரிப்ரேஷனோட அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரீசன்ட் டைம்ஸில் நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் அட்வான்டேஜ்னு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எல்லா ஹோம் மேக்கருக்கும் சரி, இல்லை ஒர்க்கிங் விமனும் சரி, என்ன குக் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 30 to ஒரு 1 ஹவர்க்குள்ளே வந்து நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். பட் வந்து நம்மளுக்கு யோசிக்கிறது தான் பெரிய கஷ்டமே. இதை நம்ம ஹஸ்பண்ட் கிட்டலாம் வந்து கேட்டோன்னு வச்சுக்கோங்க, இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டால் எதனா ஒன்று சமைச்சிடு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஏதாச்சும் ஒன்று குக் பண்ணிவிடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏதாச்சும் தான் நீங்கள் சொல்லுங்கன்றதான் நாங்கள் கேட்குறோம். அப்படியே நம்ம இட்லி வேலை கம்மின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சாச்சா இந்த டிஷ்ஷுக்கு வந்து தோசை இருந்தால் நல்லாயிருக்கும் இப்போல்லாம் கமெண்ட் வரும். ஸோ அதுக்கு தான் நம்ம அவங்கள கேட்குறோம், அவங்க நம்மளே கன்ஃபியூஷன் பண்ணி விட்டுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு டைம் சேவிங். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெசல் வந்து அந்த அளவுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனில் வந்து சேராது. ஸோ இது ஒன்று. ஸோ டிஸ்அட்வான்டேஜ் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ஆப்வியஸாக வந்து நம்மளோட வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாது. ஈவன் தான் நம்ம அதை கட் பண்ணி வச்சோன்னா ஃபஸ்ட்டு ட்ரை ஆகிடும். சில வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், 1 வீக்கே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி தான் பண்ணி எப்படி சாப்பிட்றாங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ 1 வீக்கில் இந்த ஓட்ஸ் மீல்ஸ் இதெல்லாம் வந்து மில்கெல்லாம் ஆட் பண்ணி ஸ்டோரேஜ்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஹெல்த்தியாக அன்ஹெல்த்தியானா எனக்கு தெரியல எனக்கு. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் கட் பண்ணி மார்னிங் 5 o'clock எடுத்து வெஜிடபிள்ஸை வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணுறேன். எனக்கு இன்னி வரும் அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும், but full and full differ ஆகாது. கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து டிஸ்அட்வான்டேஜ். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான் ஆடி முதல் நாள் வந்து நான் வந்து சாமி கும்பிட்டோம். அன்றைக்கி நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கூழெல்லாம் ஊற்றி எல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. அம்மாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து சாமி கும்பிட்டனால எல்லா டிஷ்ஷும் வந்து அம்மாவுக்கு பார்சல் பண்ணி அனுப்பிச்சாங்க. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறனால எல்லாமே வீடு தேடி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வந்து நட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய செடி வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா காவடி எடுத்தோம். எப்போவுமே நாங்கள் வந்து கிருத்திகை அன்னைக்கு தான் வந்து காவடி எடுப்போம், ஆடி கிருத்திகை. ஸோ 2 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்கு போகும்போது ஒரே ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு பிஃபோராகவே நாங்கள் வந்து 2 வருஷமாக காவடி எடுத்துடுறோம். ஸோ அவங்க போயிட்டு வரதுக்குள்ளேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா படைக்கிறதுக்காக எல்லா டிஷ்ஷும் வந்து அன்றைக்கி பண்ணிகிட்ருந்தோம். மெனு வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், 2 வெரைட்டிஸ் ஆஃப் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன், 2 வெரைட்டி ஆஃப் வடை வந்து பண்ணியிருந்தோம், பாயசம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சமைச்சா மட்டும் பார்த்தாதான் நல்ல நேரத்தில் வந்து சாமி கும்பிட்ணும் according to me. So I hope இந்த வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். See in the next video.